Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
சோ இப்ப சம்மர் பிளஸ் முகூர்த்தம் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. சோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் நான் போடுவேன். நம்ம சென்னை சில்க்ல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. டென்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் மென் விமன் கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் தான் பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்க சாரீஸ் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ தாங்க. இது Chanderi cotton saree, thousand four ninety five. இது இதுல பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட் ஆஃப்ல கொடுக்குறாங்க. எம்ஆர்பில இருந்து உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃப்ங்க இந்த சாரி. சோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு செவன் பிப்டி ரேஞ்சில தான் வரும். செம்ம சூப்பரான ஒரு அழகான லோட்டஸ் அண்ட் லோட்டஸ் லீஃப் போட்ட மாதிரி ஒரு கொடி பேட்டர்ன்ல அழகான ஒரு சாரி, டபுள் கலர்ல அட்டகாசமா இருந்தது பாக்குறதுக்கு. வேர் பண்ணுவோம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல சாஃப்ட் காட்டன். அடுத்து நீங்க பாக்குறது ஒரு பிளாக்கிஷ் கிரீன்ல அவ்வளவு அழகா இருந்தது பார்க்க, பிளாக் மாதிரி இருக்குல்ல. ஆனா இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்டன் சாரி, சாஃப்ட் காட்டன் சாரிங்க. இது பாத்தீங்கன்னா கிரீன் கலர், டார்க் கிரீன்ல. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவ். பட் இதுல இருந்து உங்களுக்கு பாதி பிரைஸ் வந்தாங்க இந்த சாரி பிப்டி பர்சன்ட் ஆஃப் அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு நானூறு ரூபாய் ரேஞ்சில் தாங்க வரும். பட் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, குவாலிட்டி அமேசிங்கா இருந்தது. நிஜமா இந்த சாரியில நீங்க நார்மல் டேஸ்ல இந்த பிரைஸ்க்கு சத்தியமா வாங்க முடியாதுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். சோ சூப்பரா இருக்கு. நிறைய இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே ஒரே வெரைட்டில இருக்காதுங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வெரைட்டி கலெக்ஷனா தான் வச்சிருக்காங்க. சோ ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு சில்க் சாரி மாதிரி இருக்கு, ஒண்ணு காட்டன் மாதிரி இருக்கு, ஒண்ணு மணிப்புரி மாதிரி இருக்கு. அது மாதிரி வெரைட்டி கலெக்ஷன் தான் வச்சிருக்காங்க. அதுல நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். சோ எல்லாம் ஒரே சாரி கிடையாது. சோ அடுத்து நீங்க பாக்குறது ஒரு ஆர்ட் சில்க் சாரி மாதிரி ஒண்ணு பாக்குறீங்க. கிரீன் கலர்ல செம சூப்பரா இருக்குல்ல. சோ இது நல்ல கிராண்டான கலெக்ஷன் தான். இதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு தௌசண்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ்ங்க. இதுல இருந்து உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல வரும். சோ இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில வருங்க. நல்ல கிராண்டான ஒரு சாரி, ஃபுல்லா டிஸ்டம்பர் கிரீன்ல அழகா உங்களுக்கு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்ட மாதிரி சாரி. இதுதான் பல்லுங்க. பல்லு நல்லா கிராண்டா கொடுத்திருக்காங்க. நல்ல ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்திருக்காங்க. தாராளமா இதை நீங்க ஒரு ஃபங்க்ஷனல் வேர் சாரி எல்லாம் நீங்க வேர் பண்ணிக்கலாம். அட்டகாசமா இருக்கு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலரும் கூட. சோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல உங்களுக்கு டிஸ்டம்பர் கிரீன்ல ஒரு சாரி செம்மையா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே வெரைட்டி கலெக்ஷன் தாங்க. சோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லயே உங்களுக்கு போட்டிருப்பேன். எக்கச்சக்கமான சாரீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க அப்படின்னு. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு காட்டன் சாரீ தான் பாக்குறீங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி த்ரீங்க. பட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில வர ஒரு சாரி தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் ஒரு சாரி தான். நல்ல ஒரு பீச்சிஷ் பிங்க் வித் உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ, ஒரு மேங்கோ எல்லோல அழகான ஒரு saree. Purple colour border and purple colour பல்லு கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டா வைப்ரண்டா உங்களுக்கு அழகான கலர்ல நல்லா சூப்பரா இருந்ததுங்க பாக்கிறதுக்கு. நல்லா பிரைட் கலர்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாஃப்ட் காட்டனும் கூட. சோ கண்டிப்பா வேர் பண்ண அட்டகாசமா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முக்கியமா இந்த ஸ்டஃப்ல வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா வேர் பண்ண நல்லா இருக்கும். நல்லா டார்க் கலருங்க, நல்லா பீச்சிஷ் பிங்க் செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்தது. அந்த கலர் காம்பினேஷன் நல்லா வைப்ரண்டா இருந்துச்சு. சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான சாண்டில் கலர் சாரி வித் உங்களுக்கு பிளாக் கலர் பார்டர் செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ். சோ இதுல இருந்து உங்களுக்கு ஹாஃப் பிரைஸ் வருங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய், five fifty, five twenty rupees அந்த ரேஞ்சில் வரும். இது டபுள் கலருங்க. ஒரு மாதிரி சாண்டில் வித் மின்ட் கிரீன்ல செம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்போல இருக்கு பாருங்க. ஒரு மாதிரி சாண்டில் அண்ட் கிரீன்ல அழகா இருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் சைட்ல உங்களுக்கு பிளாக் கலர்ல டெம்பிள் டிசைன் மாதிரி பார்டர் கொடுத்திருக்காங்க. செம்மையா இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப டீசென்டான கலெக்ஷன், ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லைங்க. சோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ஒரு பீச் கலர், பியூட்டிஃபுல் பீச் கலர்ல பாக்குறீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் டைப் ஆஃப் சாரி, ஒரு சாஃப்ட் காட்டன் சில்வர் ஜரியோட தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில வரும். அடுத்தது ரொம்ப அழகான ஒரு பர்பிள் ஆர் வயலட் வித் உங்களுக்கு அழகான எல்லோ, லெமன் எல்லோல டபுள் சைட் பார்டர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர். பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் கொடி பேட்டர்ன்ல கொடுத்திருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா உங்களுக்கு அழகா ஜரி ஒர்க் வச்ச மாதிரி அட்டகாசமான பல்லு கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க சாரி, சான்ஸே இல்ல. கீழே பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி டபுள் சைட்ல கொடுத்திருக்காங்க. செம்மையா இருக்கு. பாடி ஃபுல்லா குட்டி குட்டி குட்டியா செக்டு பேட்டர்ன்ல இருக்கு. அது மேலதான் உங்களுக்கு கொடி பேட்டர்ன் போட்டிருக்காங்க. அழகான சாரீங்க, வேர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். வைப்ரண்டான கலர் காம்போ, நல்ல டார்க் பர்பிள் வித் நல்ல லெமன் எல்லோ, நல்ல அழகா பிரைட் காம்பினேஷன் செம்மையா இருக்கும். நல்ல இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில்க் சாரி காம்பினேஷன், அதனால ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான கிரீன் கலர்ல கோல்டன் பார்டர் வச்ச மாதிரி நல்லா பெரிய பார்டருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் வருதுங்க. சோ அப்பனா யோசிச்சு பாருங்க, இதுல இருந்து பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். அட்டகாசமா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. அப்பனா உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இந்த சாரி வரும். இது பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த ஆடி ஆஃபருக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தௌசண்ட் ரேஞ்சில் வாங்கிருக்கீங்க. பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு. இது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சில்க் மெட்டீரியல் மாதிரி உங்களுக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. டபுள் சைட் பார்டரோட செம்மையா இருக்கு. நிறைய ஃபிளாரல் ஒர்க், ஒரு கலம்காரி டைப் அப்படின்னு சொல்லலாம். சோ கலம்காரியோட சாரீஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி நீங்க நிறைய வாங்கிருப்பீங்க, எவ்வளோன்னு தெரியும் உங்களுக்கு. சோ அப்ப இந்த பிரைஸ்க்கு நிஜமா இனிமே கிடைக்காதுங்க இந்த ஆடி ஆஃபரை விட்டுட்டீங்க அப்படின்னா. அதே கலம்காரி டைப்ல ஒரு அழகான ஒரு மைல்டு பீச்ல கலம்காரி ஒர்க்குங்க. இது பாத்தீங்கன்னா எயிட் செவன்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இதுல இருந்து உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் வரும். டபுள் சைட் பார்டர் நல்லா டார்க் பீச்ல கொடுத்திருக்காங்க. பாடி ஃபுல்லா ஒரு மாதிரி நியூட் ஷேட்ல கொடுத்திருக்காங்க. செம்மையா இருக்கு. இதுல பாருங்க அழகான ஒரு கலம்காரி ஒர்க்ல ஒரு அழகா ஒரு ஒரு எலிஃபென்ட் மாதிரி அதுல வந்து பல்லக்குல எடுத்துட்டு போற மாதிரி சூப்பரா இருக்குங்க. ஒரு எலிஃபென்ட் ரைடு மாதிரி ஒரு கிங் இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். செம்ம அழகா இருக்குங்க சாரி. சான்ஸ் இல்ல. முக்கியமா இந்த பிளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த எலிஃபென்ட் அந்த ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த பிரிண்ட் ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. சோ சூப்பரா இருக்கு. இதெல்லாம் இந்த பிரைஸ்க்கு இனிமே கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்க பாத்திருப்பீங்க பிரைஸ், அதுல இருந்து வெறும் பிப்டி பர்சன்ட் மட்டும் தான். அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான embroidery saree, sandal with coffee பிரவுன்ல embroidery work போட்ட மாதிரி ஒரு saree, thousand four ninety five இதோட பிரைஸுங்க. இதுல இருந்து உங்களுக்கு பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா almost seven hundred seven fifty ரேஞ்சில இருக்கு. அடுத்தது இந்த சாரி தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சாரி பிரவுன்ல பிப்டி பர்சன்ட் ஆஃபருங்க. அடுத்தது ஸ்கை ப்ளூல நல்ல பெரிய பார்டர் வச்ச மாதிரி ஒரு சைடு, ஒரு சைடு பாத்தீங்கன்னா சின்ன border, navy blue, sky blue with navy ப்ளூல அழகான ஒரு saree two thousand twenty five இதோட பிரைஸ் ரேஞ்சு. பட் இவங்க உங்களுக்கு பாதி பிரைஸ் கொடுத்து தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த சாரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அழகான காம்பினேஷன் நிறைய இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் கலர் சாரீங்க. இது பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. இதுல இருந்து உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா டபுள் சைட்ல உங்களுக்கு கோல்டன் சாரி. அடுத்தது பிங்க் காம்பினேஷன்ல சூப்பரா ஜரி போட்ட மாதிரி ஒரு சாரீங்க. தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்ச். இதுல இருந்து பாதி பிரைஸ் கொடுத்து இந்த சாரியை நீங்க வாங்கிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீங்க. செமையா இருக்கு பாக்குறதுக்கு. வேர் பண்ணாலும் வேற லெவல்ல இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பேஸ்ல இருக்க சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்த்த எல்லா சாரீஸுமே. சோ ஜஸ்ட் இதை ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. மேல இருந்து லைட் ஷேட்ல இருந்து கீழே டார்க் ஷேட் மாதிரி கொடுத்திருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகான டிசைனும் கொடுத்திருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு லீஃப் பேட்டர்ன், ஃபிளாரல் பேட்டர்ன்ல கொடுத்திருக்காங்க. அட்டகாசமா இருக்கு. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லக்ஷ்மி இருக்கிற மாதிரிங்க. லக்ஷ்மி பிளஸ் அவங்க கையில இருந்து நிறைய காசு கொட்டுற மாதிரி ஒரு லோட்டஸ்ல செம்ம பியூட்டிஃபுல்லா டிஃப்ரெண்டான யூனிக்கான ஒரு சாரி. மைல்டு ஒரு பிஸ்தா கிரீன்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா லோட்டஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த சாரி. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பசு இருக்கிற மாதிரி கூட, லோட்டஸ்ல ஒரு பசு உட்கார்ந்து இருக்க மாதிரி கூட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. ரொம்ப யூனிக்கான சாரி. கரெக்டா சொல்ல போனா இந்த கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இதுல எல்லாம் ரொம்ப சாரீஸ் எல்லாம் வராது. இதெல்லாம் கலம்காரி பேட்டர்ன் சாரீஸ் தான். இந்த சாரீஸ் எல்லாம் செம்ம அழகா இருக்கு. கலம்காரியில காட்டன் டைப் ஆஃப் சாரி இது. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கு. அந்த பிரிண்ட்டும் ரொம்ப யூனிக்கா இருந்தது. சோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். எனவே நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட இன்னும் நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. நான் காட்டுறது இப்ப ஜஸ்ட் ஒரு ஒரு குரூப் ஆஃப் சாரி மட்டும் தான் காட்டுறேன். இது மாதிரி ஒரு நாலஞ்சு குரூப் உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல போட்டிருக்காங்க. அடுத்தது எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன். தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல குடுக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு வரும்னு. ரொம்ப ரொம்ப கம்மியா வருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிறது எவ்வளவு பெரிய பார்டர் போட்ட ஒரு சாரி பாருங்க. பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான ஒரு ரெட் வித் எல்லோ. அடுத்ததும் பாத்தீங்கன்னா ரெட் வித் எல்லோல தான் நீங்க பாக்குறீங்க. தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இதுல இருந்து உங்களுக்கு பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். இது ஒரு காட்டன் சில்க் சாரி, சில்வர் பார்டரோட பாடி ஃபுல்லா ஒரு சில்வர் ஒர்க்கோட இருக்கு. செம்ம அழகா இருக்குங்க இந்த சாரியும்.
அடுத்து நீங்க பாக்குறது இங்க் ப்ளூல அழகான ஒரு சாரி பாக்குறீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்க ஒரு சாரி தாங்க. ஜஸ்ட் நான் ஒரு கிளிம்ஸ் அப்படியே ஒண்ணுன்னா காட்டுறேன், நீங்க அப்படியே பாருங்க. அடுத்தது டொமேட்டோ ரெட் வித் அழகான கிரீன் கலர் காம்போல செம்மையா இருக்கு இந்த சாரியும். இதுவும் ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதோட பிரைஸ் ரேஞ்ச் வெறும் முந்நூறு ரூபாய், முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில தாங்க வரும். சூப்பரா இருக்கு. சோ அடுத்தது இந்த டார்க் கிரீன்ல பாத்தீங்கன்னா நிறைய கோல்டன்ல ஒர்க் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. டபுள் சைட் பார்டரோட நல்ல பியூட்டிஃபுல்லான சாரி. அதோட கிரீனுக்கு அந்த ஒரு கோல்டன் த்ரெட் ஒர்க் வந்து ரொம்ப பளிச்சுன்னு அழகா தெரிஞ்சுது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் வருது. அட்டகாசமா இருக்குங்க, சான்ஸே இல்ல. நல்லா கோல்டன் கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. அடுத்தது இந்த சாரி பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி பிளாக்ல கோல்டு லைன்ஸுங்க. அது மேல உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பஞ்ச் பஞ்ச் ஆஃப் ஃபிளவர். இது எல்லாமே த்ரெட் ஒர்க்ல தான் உங்களுக்கு செஞ்சிருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தௌசண்ட் செவன் நைன்டி ஃபைவ் வருங்க. அதுல இருந்து பாதி பிரைஸ் கொடுத்து இந்த சாரியை நீங்க வாங்கிக்கலாம். அட்டகாசமா இருக்கு. நல்லா கான்ட்ராஸ்டா உங்களுக்கு அங்கங்க பஞ்ச் பஞ்சா ஃபிளாரல் ஒர்க் இருக்குங்க. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்குங்க சாரி. சான்ஸே இல்லைங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ல இருக்கு. நல்லா ரோ மாதிரி ரோஸ் ரோஸ் அண்ட் லீவ்ஸ் போட்ட மாதிரி இருக்கு. இதுதாங்க பிளவுஸ். ரொம்ப யூனிக்கான ஒரு சாரீங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்டு பிளவுஸ், ரொம்ப யூனிக்கான சாரியா இருந்தது. பாடி ஃபுல்லாவே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் ஃபாலோ ஆச்சு. ரொம்ப அழகா இருந்தது. நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச்சான ராயலான கலெக்ஷனா இருக்கும். செமையா இருக்கு.
So Bhuvanas Dream share.
So next நீங்க பாக்குறது ரொம்ப அழகான ஒரு கோல்டன் கலர் ஒரு மஸ்டர்ட் கலர்ல உங்களுக்கு பேர்டு போட்ட மாதிரி சாரி. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த ஒரு த்ரெட் ஒர்க்லயே உங்களுக்கு பேர்ட்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. இது பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன் தான். யூஸ்வலா பாத்தீங்கன்னா மேல பிரிண்ட் மாதிரி கொடுத்திருப்பாங்க, அது மாதிரி கொடுக்காம த்ரெட் ஒர்க்லயே உங்களுக்கு அழகா பேர்ட்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. நல்ல அழகான கலரும் கூட செம்ம சூப்பரா இருந்தது. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷனை வந்து வாங்கினாங்க. ஏன்னா இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பா இதுக்கப்புறம் அந்த ஆஃபர் போயிடுச்சுன்னா கிடைக்காது இல்லையா? அதனால அடுத்தது இந்த சாரி ரொம்ப வைப்ரண்டான red colour, chilli red colour saree, அழகா லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி தௌசண்ட் செவன் நைன்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்சு. இதுவும் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு பாடி ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமா இருக்கு பாருங்க. அப்புறம் பாடி ஃபுல்லா புட்டா ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான சாரீங்க, சான்ஸே இல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. கீழே அந்த குட்டியா லேஸ் ஒர்க் ஒரு one or two inches lace மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்ட் ஒன் வீடியோ தான், பார்ட் டூ வீடியோ சீக்கிரமா வரும். அதெல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.